ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
206வது பாட்டு. பச்சையொன்கிரி போல் இருமாதன முற்றிதம் பொறிசே குழல் வளையில் பற்று புண்டரிகாமென ஏகையல் விழிய. பச்சை
இருமாதன முற்றிதம் பொரிசே குழல் வாயில் பற்று புண்டரிகாமென ஏகையல் விழிஞான.
பற்றி வெண்டரளாம் எனும் வாழகை வித்ருமம் சிலை போலுதல இதழ் பத்ம பண்பகமாம் அனுபூதியின் அழக என்று.
பக்தி வெண்டரளாம் வாழகை வித்ருமம் சிலை போலுதலாரிகள் பத்மசண்பகவா அனுபூதியில் அழகா.
இச்சயந்தரி பார்வதி மோ இனி தத்தை பொன்கவினார் இல்லை போல்வயர் ஏற்பசும் கிளியான மின்னூலிடை அவ்விர.
ஜெயந்தரி பார்வதி மோகினி தத்தை பொன்கவி ஆலிலை போல்வயே பசும் கிளியான மின்னூலிடை அபிராமி.
எக்குலம் குடிலோர் உலகவையும் இருப்பதில் அறம் எப்போதும் பகிர்வாள் குமர என உருகே முருக.
எக்குலம் குடியோர் உலையாவையும் எப்போதும் பகிர்வாள் குமராயன உருகே முருக.
தச்சயம்
திருவாழும் ஈராருடை பொற்புயங்களும் மேலும் நீராருடை கட்சி கமலா முகமாருள முருகனே. கற்பகம் திருநாளுயர் வாழ்வுற சித்தவிஞ்சயர் மாயசவாகன கட்டவெங்கொடு சூரிழை வேடர விடும் வேல முருக. பச்சை புயன கருடாதன நற்கரம் தனு கோள்வளை மேவிய மருகோனே. கற்புனம் தனில் வாழ் பழனிநாயகி இச்சை கொண்டொரு வாரணமாதோடு நத்தி வந்து நல்லாருரை தேவர்கள் பெருமாளே முருக. இச்சையந்தரி பார்வதி மோகினி தத்தை பொன் கவினாலிலை போதையே இருப்பதும் தெளியான மின்னோனுடை அபிராமி.
எக்குலங்குடி
குடியோடுலையாவையும்
திருநாழி நல்ல எப்பொழுதும் பகிர்வாள் குமராயன முருகே முருக நட்டி வந்து நல்லாருரை தேவர்கள் பெருமாளே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 479. பச்சை ஒண்கிரி என துவங்கும் திருநள்ளாறு திருப்புகழ். திருநள்ளாறு சமணர்களோடு அனல்வாதம் செய்த பொழுது சம்பந்தர் நெருப்பிலிட்ட தேவார ஏடு வேகாமல் பச்சை பதிகமாயிருந்த சிறப்புடையது திருநள்ளாற்று பதிகம். எனவே அருணகிரியாரும் பச்சை ஒண்கிரி என்று தொடங்குகிறார். மூவர் பாடிய தலம் தர்ப அரண்யேஸ்வரர் பிராணேஸ்வரியுடன் அருள்பாலிக்கும் இத்தலத்தில் கல்யாண சுப்பிரமணியர் ஒரு முகமும் இரு கரங்களும் கொண்டு இருபுறமும் தேவியருடன் திகழ்கிறார். காரைக்காலுக்கு மேற்கில் 5 கிலோமீட்டர் தொலைவு. பச்சை ஒண்கிரி போல் இரு மாதன முற்றி இதம்பொறி சேர்குழல் வாழ் அயில் பற்று புண்டரிகாமென ஏய்கழல் விழி. பச்சை நிறம் உள்ளதும் ஒளி உள்ளதும் மலை போன்றதுமான இரண்டு பெரிய கொங்கைகளைக் கொண்டு இன்பம் அனுபவிக்கும் பொறி வண்டுகள் அல்லது பொலிவு சேர்கின்ற கூந்தலையும், வாள் ஒளி கொண்ட வேல் போன்றதும் தாமரையின் தகைமையது என்று சொல்லத்தக்கதும் கயல் ஏய் மீன் போன்றதுமான கண்களையும், ஞான பக்தி வெண்தரளாமெனும் வான் நகை வித்ருமம் சிலை போல் நுதலார் இதழ் பத்ம செண்பகமாம் அனுபூதியின் அழகாள். ஞான ஒளி வரிசையிலே உள்ள வெள்ளை முத்துக்கள் என்னும்படியான ஒளி வீசும் பற்களையும், வில்லுக்கு ஒப்பான நெற்றியையும், பவளம் தாமரை செண்பகம் இவைக்கு ஒப்பான இதழையும் உடைய ஞான அருட்பிரகாச அழகி எனப்படுபவள். இச்சை அந்தரி பார்வதி மோகினி தத்தை பொன்கவின் ஆலிலை போல் வயிறில் பசுங்கிளியான மின் நூலிடை அபிராமி. இச்சையெல்லாம் பூர்த்தி செய்யும் பராகாச வடிவி பார்வதி பேரழகி தத்தை கிளி பொன்னின் அழகு வாய்ந்த ஆலிலை போன்ற வயிற்றினள் இல்லறம் நடத்தும் பசுங்கிளி போல்பவள் மின்னலும் நூலும் போன்ற எடையை உடைய அபிராமி அழகி. எக்குலும் குடிலோடு உலகு யாவையுமில் பதிந்து இருநாழி நிலால் அறம் எப்போதும் பகிர்வாள் குமரா என உருகேனோ.
எல்லா குலத்தாருக்கும் எல்லா உடலுக்கும் உலகங்கள் எவைக்கும் இருந்த இடத்தில் இருந்தே 2 நாழி படி நெல் கொண்டு 32 அறங்களையும் எப்பொழுதும் பங்கிட்டு அளிப்பவள் ஆகிய பார்வதி ஏலவார் குழலியின் குமரனே என்று கூறி உள்ளம் உருக மாட்டேனோ? கச்சையும் திருவாளும் இராருடை பொற்புயங்களும் வேலும் இராருள கண் சிவம் கமலாமுகம் ஆருள முருகோனே. அரையில் கச்சை, அழகிய வாள், 12 அழகிய புயங்கள், வேல், 12 கண்கள், மங்களமான தாமரையென்ன திருமுகங்கள் 6 இவை கொண்ட முருகனே. கற்பகம் திரு நாடுயர் வாழ்வுற சித்தர் விஞ்சையர் மாகர் சபாஷென கட்ட வெம்கொடு சூர்கிளை வேரற விடும் வேலா. கற்பக மரம் உள்ள செல்வ நிறைந்த நாடு, பொன்னுலகம் உயர்ந்த வாழ்வைப் பெற சித்தர்களும் விஞ்சையர்களும் மாகர் விண்ணுலகத்து தேவர்களும் சபாஷ் என்று மெச்ச கஷ்டம் கொடுத்து வந்த மிக கொடிய சூரனது சுற்றத்தார் யாவரும் வேரற செலுத்தின வேலனே. நச்சு வெண்பட மீதணைவார் முகில் பச்சை வன்புயனார் கருடாசனர் நற்கரம் தனு கோல் வளை நேமியர் மருகோனே. விஷமுள்ள வெண்ணிறப் படம் கொண்ட ஆதிசேஷன் மீது படுக்கை கொண்டவர், மேக நிறம் பச்சை நிறம் கொண்ட வளமார்ந்த புயத்தை உடையவர், கருட வாகனம் கொண்டவர், நல்ல கரத்தில் வில் அம்பு சங்கு சக்கரம் கொண்டவர் மருகனே. நற்புனந்தனில் வாழ் வள்ளிநாயகி இச்சை கொண்டு ஒரு வாரண மாதொடு நத்தி வந்து நளாருரை தேவர்கள் பெருமாளே. நல்ல தினைப்புனத்திலே வாழ்ந்திருந்த வள்ளி நாயகியின் மீது காதல் கொண்டு அல்லது வள்ளி நாயகியின் காதலை பெற்று ஒப்பற்ற வாரணமாதொடு யானை வளர்த்த தேவசேனையுடன் விரும்பி வந்து திருநள்ளாறு என்னும் தலத்திலே உரைகின்ற பெருமாளே, தேவர்கள் பெருமாளே, எல்லா குலத்தாருக்கும் எல்லா உடலுக்கும் உலகங்கள் எவைக்கும் இருந்த இடத்திலே இருந்து 2 படி நெல் கொண்டு 32 அறங்களையும் எப்பொழுதும் பங்கிட்டு அளிப்பவளாகிய பார்வதியின் குமரனே என்று உள்ள முருக மாட்டேனோ? பச்சை எனத் தொடங்கி உமாதேவியாரின் பெருமையை ஓதும் இந்த திருப்புகழ் மதுரையில் சமணர்கள் சம்பந்தமூர்த்தி சுவாமிகளுடன் வாது செய்கையில் சுவாமிகள் தேவார திருப்பதிகங்களுள் திருநள்ளாற்றில் வீற்றிருக்கும் உமாதேவியாரின் பெயராகிய போகமார்த்த பூண்முலையினாள் என்னும் திருநள்ளாறு திருத்தலத்து பாடலுள்ள ஏட்டை திருவருளால் பெற்ற அதனை நெருப்பிலிட அது பச்சையாகவே இருந்த அற்புதத்தை குறிப்பால் விளக்குகின்றது. இந்த திருப்புகழின் இறுதியில் சபாஷ் என்ற உருது சொல் கையாளப்பட்டிருப்பதால் மகமதியர் கால அரசாட்சி வந்துவிட்ட காலம் அருணகிரியார் காலம் என்பது பெறப்படுகிறது.